பாதாம் பிஸ்கட் தான் செய்ய போகிறோம். இந்த பாதாம் பிஸ்கட்டுக்கு தமிழில் பிஸ்கட்டுக்கு என்னென்னு சொல்கிறோன்னா கடைசியில் பாருங்க. முதல் பட்டரை சேருங்க, பிறகு சீனி போடுங்க. நான் சீனி வந்து நான் குறைச்சித்தான் இதில் பாவிச்சிருக்கிறேன். உங்களுக்கு அளவு எழுதுகிறேன், உங்களுக்கு நான் குறைச்சித்தான் பாவிச்சேன். அதை எல்லாத்தையும் கலந்துட்டு பிறகு மாவையும் போட்டுட்டு அதை சாதுவாக போட்டு பிறகு வந்து முட்டை, ரெண்டு முட்டை எடுத்துங்க. அந்த ரெண்டு முட்டையும் அதுக்குள்ள போட்டு கலந்து கையால் கொஞ்சம் சாதுவாக பிணைஞ்சிட்டு பிறகு பாதாம் பவுடரை வச்சு அதையும் கையால் வடிவாக பிசைஞ்சு எடுத்து போட்டு அதை வடிவாக பிணைஞ்சு எடுத்துட்டு அப்புறம் இதை வந்து ஒரு கண்ணாடி பேப்பரால் வந்து மூடி போட்டு குளிர்சாதன பெட்டியில் ஒரு அரை மணித்தியாலம் வையுங்க. அதை மூடியாச்சு. இப்போ குளிர்சாதன பெட்டியில் ஒரு அரை மணித்தியாலம் வச்சுட்டு அதுக்கு பிறகு எடுத்து மெதுவாக உருட்டி எடுக்க வேணும். மெதுவாக உருட்ட வேணும். உங்களுக்கு கொஞ்சம் வராட்டி சாதுவாக மாவை பிணைஞ்சு உருட்டி எடுங்க. உங்களுக்கு தேவையான ஒரு வடிவத்தில் நீங்கள் அதை போட்டு அப்படியே இதை கொத்தி எடுக்க வேண்டியதுதான். எடுத்துட்டு அந்த பேப்பர் போட்ட தட்டில் வச்சுட்டு தட்டில் உங்களுக்கு விரும்பின வடிவத்தில் செய்யுங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் பால் எடுத்து ஒரு முட்டை எடுத்து முட்டையில் சிவப்பை தட்டி அதை எடுத்து போட்டு பாலில் அடிச்சுட்டு அதை வந்து அந்த இதுக்கு மேலே வந்து பூச வேணும். அதுக்கு தான் இது செய்தது. அப்புறம் அவங்க வடிவமாக்குறது மேலே அந்த முள்ளு கரண்டியால் அப்படி அமர்த்தி விட்டிங்கன்னா இது ஒரு வடிவத்தில் வரும். வேணுமெண்டா நீங்கள் இன்னும் இருக்கா குறுக்கால வச்சா அது இன்னொரு வடிவமாயும் வரும். அப்படியே இதண்டு போட்டு பிறகு அதை எடுத்து மேலே வந்து பூச வேணும். அப்போ தான் கொஞ்சம் வடிவான நிறமாக வரும். அதை பூசி போட்டு நீங்கள் அதை எடுத்து இனி அவனுக்குள்ளே வைக்கிறதான். 200 டிகிரியில் வந்து ஒரு 10-15 நிமிஷம் வச்சா காணும். பார்த்துடுங்கோ.